மாத்தறை கம்புருப்பிட்டிய பொலிஸ் பிரிவில் உள்ள பகுதியில் ஆசிரியை ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த சம்பவம் தொடர்பாக அந்த ஆசிரியையின் மூத்த சகோதரனும் அதேவேளை தாயாரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். சொத்துக்காக இந்த கொலை சம்பவம் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். மாத்தறையிலே நேற்றைய தினம், அதாவது 31ஆம் தேதி அதிகாலை வேளை ஒரு கொலை சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதிகாலை வேளையில் கத்தியால் குத்தியும் கம்பியால் தாக்கியும் ஆசிரியையான 33 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்ச்சியாக போலீசாருக்கு இரத்த கரை படிந்த கடிதம் ஒன்றும் கிடைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கடிதத்தை கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தாய் எழுதியிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றார்கள். அதிலே நான் தான் எனது மகளை கொலை செய்தேன், கடந்த 12 வருடங்களாக சொத்துக்காக சண்டை பிடித்துக் கொண்டு வருகின்றார் எனது மகள். திருமணமாகாத எனது மகள் பல நாட்களாக எனக்கு தொந்தரவு தந்து கொண்டிருந்தார். சம்பவ தினத்தன்று, அதாவது 31ஆம் தேதி அதிகாலை வேளையிலே அவர் எனக்கு கழுத்தை நெரிக்க வந்தார். அந்த நேரத்தில் தான் நான் இந்த கொலையை செய்தேன் என்று அவரது தாய் எழுதியதாக சந்தேகிக்கப்படுகின்ற அந்த கடிதத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது தொடர்ச்சியாக போலீசார் அந்த வீட்டுக்குள் சென்று பார்த்தபோது 76 வயதான தாயும் அதிகப்படியான மருந்துகளை உட்கொண்டு உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற நிலையில் இருந்ததாகவும் அந்த தொடர்ச்சியாக அவரை உடனடியாக மீட்டு வைத்தியசாலையில் சேர்த்ததாகவும் கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்துடன் தொடர்பட்டார் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையில் 36 வயதுடைய உயிரிழந்த பெண் ஆசிரியையின் சகோதரன் கைது செய்யப்பட்டிருந்தார். அந்த தொடர்ச்சியாக வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட தாயும் கைது செய்யப்பட்டிருப்பதாக தென்னிலங்கையிலிருந்து வெளியாகின்ற சில இணையதளங்களிலே செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. ஆகவே இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இலங்கை முழுவதுமே பேசப்படுகின்ற ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் மாறியிருக்கின்றது. திருமணமாகாத ஒரு பெண் ஆசிரியை தொடர்ந்து சொத்துக்காக சண்டை பிடித்து வந்த நிலையிலே இந்த கொலை சம்பவம் பதிவாகி இருப்பதாகத்தான் முதல்கட்ட தகவல்கள் மூலம் அறியக்கூடிய வகையில் இருக்கின்றது. அதாவது எனக்கு சொத்து தர வேண்டும் என்று 12 வருடங்களாக தாய்க்கும் சகோதரங்களுக்கும் 12 வருடங்களாக தாய்க்கு தொந்தரவு கொடுத்து வந்ததாகவும் அதன் தொடர்ச்சியாகத்தான் இவ்வாறு தாயும் மகனும் சேர்ந்து இந்த கொலையை அரங்கேற்றி இருப்பதாக தற்பொழுது சந்தேகிக்கப்படுகின்றது. மற்றொரு செய்தியாக திருகோணமலை கடற்கரையில் இளைஞனின் சடலம் கரையொதுங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சீனக்குடா பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞனின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த வியாழக்கிழமை நால்வர் கடலிலே குளிக்கச் சென்றிருக்கின்றார்கள். இவ்வாறு குளிக்கச் சென்ற நால்வர் நீரிலே அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் 3 பேர் மீட்கப்பட்டிருந்தார்கள். ஒருவரை தேடும் பணி தொடர்ந்து கொண்டிருந்தது. இந்த நிலையத்தான் காணாமல் போன இளைஞனின் சடலம் இன்றைய தினம், அதாவது 1ஆம் தேதி கரையொதுங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. கடலில் குளிக்கச் சென்று இளைஞர்கள், யுவதிகள், சிறுவர்கள் உயிரிழக்கின்ற சம்பவங்கள் அதிக அளவில் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக பல செய்திகள் வெளிவருகின்றன, பல எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதனையெல்லாம் தாண்டி இவ்வாறு நீராடச் செல்வதால் பல விபத்துக்கள், பல மரணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.